வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சார் ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி ஆண்கள் மற்றும் பெண்கள் மூன்று சக்கர வாகனங்களை நுழைவு வாயில் நிறுத்திவிட்டு யாரும் உள்ளே செல்ல விடாமல் தடுத்து, தமிழக அரசின் அரசாணைப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டிய வீட்டுமனை பட்டா, கலைஞர் கனவு இல்லம், 100 நாள் வேலை திட்டத்தில் முறையாக பணிகள் வழங்க வேண்டும், சந்தைப்பேட்டையில் ஆவின் பாலகம் வைத்த இடத்தில் மின் இணைப்பு வழங்காத அதிகாரிகளை கண்டித்து பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் மாற்றுத்திறனாளிகளை அலட்சியம் காட்டுவதாகவும், சட்ட ஆணையை காண்பித்தும் நடவடிக்கை எடுக்காத வருவாய்த்துறை மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரை கண்டித்து சார் ஆட்சியர் அலுவலக நுழைவு வாயிலில் மூன்று சக்கர வாகனங்களை நிறுத்திவிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்த திருக்கோவிலூர் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், ஆணையர் பிரியா ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் பேசுகிறோம், ஆனால் நீங்கள் சட்டத்தை மதிக்கவில்லை என்று வட்டாட்சியரையும் ஆணையரையும் சுத்து போட்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டனர். தமிழக அரசாணைப்படி எங்களது கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றினால் மட்டுமே இந்த இடத்தை காலி செய்வோம் என்று அவர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பேச்சுவார்த்தை நடத்த முடியாமல் அதிகாரிகள் திணறினர். நுழைவு வாயிலை மறித்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பொதுமக்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உள்ளே நுழைய முடியாமல் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அப்பெல்லாம் நாங்க கோரிக்கை கொடுக்குறோம். எங்க அதிகாரி வராரு, இவரு சாரு வராரு, எல்லாமே வராங்க. ஒவ்வொரு முறையும் நாங்க கோரிக்கை வச்சிருந்தோம். இது வரைக்கும் ஒரு முறை கூட நடவடிக்கை இல்லை. இவங்க நடவடிக்கை எடுத்தா நாங்க ஏன் சார் இங்க வந்து நிக்கணும்? எங்களுக்கு ஏன் சார் அவசியம் இது?
பஞ்சாயத்து செயலாளருக்கு எதுக்கு சார் சம்பளம் கொடுத்து எதுக்கு சார் பஞ்சாயத்துல வந்து செக்ரட்டரி?
இதே பாருங்க சார், விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸில் பாருங்க, அப்படியேப்பட்ட வந்து ட்ரெஷரி ஆஃபீஸர், டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸருக்கே குறிப்பாணை வாங்கியிருக்கேன். புரியுதுங்களா? ட்ரெஷரி ஆஃபீஸர், chief legislation ஆஃபீஸர் உங்களுக்கு காப்பி வந்து காமிக்கிறேன் நான்.
ஒரு பஞ்சாயத்து செயலாளர் அவருக்கு என்ன வேலை பஞ்சாயத்து? அதை சொல்லுங்க சார்.
அத்தனை பேரும் குறிப்பாணை போட்டு விசாரணை வச்சிருக்கேன். நான் விசாரணை கமிஷன் பண்ணி வச்சிருக்கேன் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல. ஒரு நிமிஷம்.
குறைதீர்ப்பு முகாம் வச்சு பல முறை எங்களோட கோரிக்கையை மனுவாகவும் கொடுத்துட்டோம், வாயாலும் சொல்லி பார்த்துட்டோம்.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு, இரு, சார் சார் சொல்றாரு சார். ஒரு ஆஃபீஸில் தானே, ஆஃபீஸ் தானே சொன்னீங்க, ஆஃபீஸ் தானே சொன்னீங்க. அன்னைக்கு ஆஃபீஸ் நீங்க என்ன பேசுறீங்க? போன டைம் என்ன பேசுறீங்க? இருக்கு நான் கேட்கறேன்.
செஞ்சு தரதாங்க பேசுறேன்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன தெரியுங்களா? அன்னைக்கு நீங்க பண்ணதே தவறு.
இந்த மாசம் முதல்ல சம்பளம் கம்மியாயிடுச்சு உங்களுக்கு.
சார், மாற்றுத்திறனாளி ரேம் ஏன் சார் மூடி வைக்கிறீங்க?
என் ரேம்பை வந்து நான் இப்ப திறந்து வைக்கிறேன் சார்,
திறந்தாங்க வச்சிருக்கேன். நாங்க இன்னும் கூட
என்னைக்கு இன்னைக்கு திறக்கலாம் சார்.
அதை பத்தி சொல்ல இரு.
ஏன் இவ்வளவு நாள் மூடன காரணம் சார்?
இல்ல அது விட்டுரு விட்டுரு தலைவா. இல்ல தவறு இல்ல, தெரியாம நாலேஜுக்கு வரல, வந்து நாலேஜ் வந்த உடனே என்ன பண்ணிடுவோம், நான் திறந்து வைக்கிறேன்னு சொன்னேன்.
என்கிட்ட சொன்ன திறந்து வச்சாச்சு.
திறந்து தானே வைக்கிறேன். கேட்ட உடனே சார் நீ வந்து கேட்டுனா திறந்து விட போறோம். நான் கேட்டுனா நான் கேட்டு தான் வந்து திறந்து விடணும்.
நாங்க உள்ள வந்து கேட்டு வந்து திறக்கணும் எப்படி சார் அது?
இல்ல ஒரே வாரத்துல முடிஞ்சிருக்கும்.
நாங்க வர முடியுமா முன்னாடி உள்ளார?
இல்ல அதுக்கு அடுத்து ஒண்ணு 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 இரு இரு இரு
வந்து சொன்னீங்க, திறந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னும் திறந்தா இருக்கு.
அதுதான் சார் கேட்டீங்க, உள்ள வந்து கேட்டா திறந்து விடுன்னு சொல்றீங்க.
இரு. இல்ல அது ஒண்ணு இரு.
அப்படி சொல்லலங்க.
ரெண்டாவது ரெண்டாவது
இவ்வளவு விதமா பண்றீங்க.
ஆம்புலன்ஸ் சார் நீங்க ஏதாவது இல்லைன்னு சொல்லாதீங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க, பேசு.
எல்லாத்துக்குமா வண்டி இல்லைன்னா நடந்து தானே போகணும்.
எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இது டாக்டர் வர இது ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க சார்.
ஆம்புலன்ஸ் வசதி, தண்ணி வசதி.
தீயணைப்பு இதெல்லாம் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி போராட்டம் பண்ணால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதிகாரி இப்போ இவருடைய இதில் தான் இருக்குது இந்த போராட்டம். இவரா இல்லை போட்டாட்சியரா அது எனக்கு தெரியாது. ஒரு நிமிஷம், எனக்கு என்னுடைய நிலைமை என்ன இருக்குன்னு தெரியாது. எனக்கு ஓகேங்களா?
ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க.
வெயில்ல.